அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். மறுசீரமைப்பு பணிகள் சிறப்பாக நடந்தேறியுள்ளன. மேலிடத்து பொறுப்பாளர்கள் தங்கள் கைகளில் உள்ள விண்ணப்பங்களை சீராய்வு செய்து தலைமைக்கு ஒப்படைக்க வேண்டும். அனைவரும் சென்னைக்கு வருவது பல்வேறு சிரமங்களுக்கு இடம் கொடுக்கும். ஆகவே நான்கு மண்டலங்களாக தமிழகத்தை நாம் பிரித்து நான்கு நாட்கள் மண்டல வாரியாக தலைமை நிலையத்திலிருந்து பொறுப்பாளர்கள் வந்து மனுக்களை மேலிடத்து பொறுப்பாளர்களிடமிருந்து பெற்றுக் கொள்வார்கள். நாளை ஏழாம் தேதி மேற்கு மண்டலம் என்று ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். எட்டாம் தேதி மதுரை மண்டலம், மதுரை மற்றும் தென் மண்டலம், ஒன்பதாம் தேதி டெல்டா மண்டலம், பத்தாம் தேதி வடக்கு மண்டலம் என்று நான் ஏற்கனவே நேரலையில் கூறியிருந்தேன். மழை, புயல், வெள்ளம் போன்றவற்றால் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாகியிருக்கிற நிலையில் இந்த பணிகளை ஒழுங்கு செய்வதில் சற்று தேக்கம் ஏற்பட்டுவிட்டது. ஆகவே இதில் சில மாற்றங்களை நான் அறிவிக்க விரும்புகிறேன். நாளை ஏழாம் தேதி நான் சென்னையில் இருக்கிற காரணத்தினால் வடக்கு மண்டலத்தை சார்ந்த தலைமையிடத்து பொறுப்பாளர்கள், அதாவது மேலிடத்து பொறுப்பாளர்கள் சென்னைக்கு வர வேண்டும். வந்து அம்பேத்கர் திடலில் விண்ணப்பங்களை ஒப்படைக்க வேண்டும் மற்றும் வரைவோலைகளை ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எட்டாம் தேதி மதுரையில் நான் வர இருக்கிறேன். மதுரையில் உங்களை சந்திக்க இருக்கிறேன். ஆகவே மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள், மேலிடத்து பொறுப்பாளர்கள் நேரிலே வந்து தாங்கள் பெற்றுக்கொண்ட மனுக்கள் அனைத்தையும் ஒப்படைக்க வேண்டும். சொல்ல வேண்டிய கருத்துக்களை என்னிடத்தில் அந்த சந்திப்பிலே கூற வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும் சட்டமன்றம் கூடுவதால் தோழர் சிந்தனை செல்வன் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே அவர்கள் ஒன்பது பத்து ஆகிய இரண்டு நாட்களில் இந்த பணியை சற்று தள்ளிப்போட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். ஆகவே பதினோராம் தேதி, பனிரெண்டாம் தேதி, பதினோராம் தேதி மேற்கு மண்டலம், பனிரெண்டாம் தேதி டெல்டா மண்டலம், இந்த இரண்டு மண்டலங்களிலும் சிந்தனை செல்வன், பாவரசு, பாலசிங்கம் ஆகிய மூவரும் நேரிலே வருவார்கள். அங்குள்ள மேலிடத்து பொறுப்பாளர்களை சந்தித்து கலந்தாய்வு செய்து மனுக்களை பெற்றுக் கொள்வார்கள். எட்டாம் தேதி நான் மதுரையில் இருப்பதால் தென் மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள் மதுரைக்கு வர வேண்டும். மேலிடத்து பொறுப்பாளர்கள் தான், மற்ற பொறுப்பாளர்கள் அல்ல. அந்த மனுக்களை கொண்டு வந்து என்னிடத்திலே ஒப்படைக்க வேண்டும். என்னோடு தலைமையிலிருந்து பாவரசு, பாலசிங்கம் ஆகியோர் பங்கேற்பார்கள். நாளை ஏழாம் தேதி நான் சென்னையில் இருப்பதால் அங்கேயும் சிந்தனை செல்வன், பாவரசு, பாலசிங்கம், சேக்வாரா மற்றும் அந்த மண்டலத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் அங்கே இருக்க கூறியிருக்கிறேன். ஆகவே அவர்கள் என்னோடு சேர்ந்து வடக்கு மண்டல மேலிடத்து பொறுப்பாளர்களை சந்திக்க இசைவளித்திருக்கிறார்கள். வடக்கு மண்டலத்தில் சென்னை, ஒருங்கிணைந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி ஆகிய மாவட்டங்கள் அடங்கும். இதில் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு நாளை வர வேண்டாம். மூன்று மாவட்டங்களை சார்ந்த பொறுப்பாளர்கள் நாளை சென்னைக்கு வர வேண்டாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி ஆகிய அந்த மாவட்டங்களை சார்ந்த பொறுப்பாளர்கள் வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். காலை பத்து மணி அளவில் அம்பேத்கர் திடலில் அனைவரும் ஆஜராக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது மேலிடத்து பொறுப்பாளர்கள் சந்திப்பு. மற்ற தோழர்கள் அங்கே வந்து குவிய வேண்டாம். நாளை ஏழாம் தேதி அம்பேத்கர் திடலில் வடக்கு மண்டலத்தை சார்ந்த மேலிட பொறுப்பாளர்களின் சந்திப்பு கலந்தாய்வு நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எட்டாம் தேதி மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களை சார்ந்த இந்த பத்து பதினோரு மாவட்டங்களும் தென் மாவட்டங்கள், அதாவது மதுரை, தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள் அனைவரும் எட்டாம் தேதி மாலை இரண்டு மணி அளவில் அங்கே அதற்கென்று ஏற்பாடு செய்யக்கூடிய இடத்தில் சந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான், முதன்மைச் செயலாளர் பாவரசு, தலைமை நிலைய செயலாளர்களில் பாலசிங்கம் ஆகிய மூவரும் எட்டாம் தேதி தென்மண்டல மேலிடத்து பொறுப்பாளர்களை சந்திக்க இருக்கிறோம். ஏழாம் தேதி வடக்கு மண்டல பொறுப்பாளர்களை சந்திக்கிறோம். ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும் இல்லை. பதினோராம் தேதி மேற்கு மண்டலம் சேலத்திலோ கோவையிலோ ஏற்பாடு செய்து மேலிடத்து பொறுப்பாளர்களை சந்திக்க இருக்கிறோம். பனிரெண்டாம் தேதி டெல்டா மண்டலம். இந்த அடிப்படையில் தோழர்கள் தயாராக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிற விவரங்களை மீண்டும் நேரலையில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.